வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
Om Namashivaya. Om Namashivaya.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் வளாக வழியாக சென்றால் பல்கலைக்கழகத்தின் பின்புறம் அமைந்துள்ளது இவ்வாலயம். காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இரண்டாவது தலமாக போற்றப்படுகிறது இத்தலம்.
Om Namashivaya. Om Namashivaya. Om Mandakini सलिलचन्दनचर्चिताय नन्दीश्वर प्रमथनाथ महेश्वराय।
திருக்கோவிலின் முன்பு கிருபாதீர்த்தம் என்றழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. ஈசனை மனதில் நினைந்தபடி கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். இத்தலத்தின் கருவறையில் பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் வழங்கிய ஈசன் பாசுபதேஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும், ஈசன் சன்னதிக்கு முன்பு அமைந்துள்ள மண்டபத்தில் அம்மன் சர்க்குணாம்பாள் என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மேலும் கருவறை முன்மண்டபத்தில் நடராஜ பெருமான் சன்னதியும் காணப்படுகிறது. ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் குரு பகவான், ஆதி பசுபதேஸ்வரர், லிங்கோத்பவர், முருகப்பெருமான், துர்க்கையம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனம் நாம் காணலாம்.
இத்தலத்தின் தலவரலாற்றின்படி பாரத போரில் வெற்றி பெறுவதற்கு சிவபெருமானை குறித்து தவம் செய்து பாசுபத அஸ்திரம் பெறும்படி ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசிக்க, அதன்படி அர்ஜுனன் பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வருகின்றான். இந்த நிலையில் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க மூகாசுரன் என்னும் அசுரன் பன்றி உருவில் வர சிவபெருமான் வேடர் உருவில் வந்து அந்த பன்றியின் மீது அம்பு எய்கின்றார். அதே சமயம் அந்த பன்றியை பார்த்த அர்ஜுனனும் அம்பு எய்கின்றான். இப்படி இருவர் எய்த அம்பும் அந்த பன்றியின் மீது பட பன்றியாக வந்த அந்த அசுரன் உயிர் பிரிந்தது. இந்த நிலையில் சிவபெருமான் திருவிளையாடல் ஒன்றை புரிகின்றார். அதாவது அர்ஜுனன் தான் எய்த அம்பினால்தான் அந்த பன்றியானது இறந்தது என்று வாதிக்க, வேடர் உருவில் வந்த சிவபெருமானோ தான் எய்த அம்புதான் அந்த பன்றியை கொன்றது என்று மறுமொழி உரைக்க இருவருக்கும் வாதம் நடந்து இறுதியில் அந்த வாதம் விற்போராக மாறுகிறது. அப்போது அர்ஜுனன் வேடராக வந்த சிவபெருமானின் மீது அம்பு எய்தும் பொழுது சிவபெருமான் எய்த அம்பு அர்ஜுனன் எய்த அம்பையும் அர்ஜுனனின் வில்லையும் முறிக்க அர்ஜுனன் ஆச்சரியப்படுகின்றான். இறுதியில் தானே பெரிய வில்லாளி என்று நினைத்த அர்ஜுனனின் கர்வம் அழிந்து வேடர் உருவில் வந்தது சிவபெருமான் என்றறிந்து சிவபெருமானின் பாதம் பணிகின்றான். சிவபெருமான் சக்தியுடன் காட்சியளித்து அர்ஜுனனுக்கு அருள் புரிந்து பாசுபத அஸ்திரத்தையும் வழங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya. Om Namashivaya. Om.